Hello everyone, welcome back to our channel. நம்ம சென்னையில் பழமை வாய்ந்த சிவன் கோயில் இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, நம்ம சென்னையில் அதுவும் தாம்பரம் சானிட்டோரியத்தில் இருக்குங்க. இந்த கோவில் ரொம்ப வருஷம் பழமை வாய்ந்த சித்தர்களால் பூஜிக்கப்பட்ட சிவலிங்கம் இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்கங்க. இந்த சிவலிங்கத்தை நீங்கள் சாதாரணமாக பார்த்துட முடியாதுங்க. மலை மேலே ஏறி போய் தாங்க சிவனை நீங்கள் தரிசிக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மலைக்கு மேலே இன்னொரு மலை கூட இருக்குதுங்க. அது வழியாக நீங்கள் ட்ரக்கிங் பண்ணி இறங்கி போனீங்கன்னா ஒரு அமைதியான இடத்துல சிவலிங்கத்தை பிரதிஷ் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்கங்க. ரொம்பவுமே வைபாக பாசிட்டிவ் வைப் கிடைக்குதுங்க இங்கே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உட்காந்து தியானம் கூட பண்ணலாங்க. இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருநீர்மலை நாராயணன் கோயிலை நீங்கள் தரிசிக்கலாங்க. உங்களுக்கு ட்ரெக்கிங் ரொம்ப பிடிக்கும்னா இந்த இடம் ஒரு மஸ்ட் விசிட் ஸ்பாட்டுங்க. இந்த கோயிலில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சிவனும் சக்தியும் நமக்கு ஒரே கோயிலில் காட்சி தராங்க. சிவன் அத்தி ஈஸ்வரராகவும் அம்மன் பாலாம்பிகை தேவியா காட்சி தராங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவில் உருவான கதை பற்றி இங்கே கோயிலில் இருக்கிற பூசாரியே சொல்கிறாங்க. வாங்க கேட்கலாம்.
ஓம் நம சிவாயம். பௌர்ணமி, பிரதோஷம், அமாவாசை, சஷ்டி, சங்கட சதுர்த்தி, காலபைரவருக்கு வந்து அஷ்டமி, நவமி, இந்த நாட்களில் எல்லா நாளும் பூஜை உண்டு. காலையில் கோயில் வந்து ஏழு மணிக்கு திறக்கப்படும், பன்னெண்டு மணிக்கு சாத்திடுவோம். மறுபடியும் மாலை வந்து நாலு மணி டு எட்டு மணி வரை ரெகுலராகவே கோயில் உண்டு. காலையில் வந்து நம்ம ஒரு எட்டு மணிக்கு வந்தால் தினமும் வந்து அபிஷேகம் பார்க்கலாம். ரெகுலராகவே அபிஷேகம் இருக்கும். எல்லாமே சுற்றி ஐயனுக்கு அஞ்சு வகையான அபிஷேகங்கள் நடக்கும் ரெகுலராகவே. விசேஷ நாட்கள் வந்து ஏழு வகை ஒன்பது வகையான அபிஷேகங்கள் நடக்கும் நடக்கும். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய நம. அத்திரீஸ்வரர், அனுஷியா தேவி, பாலாம்பிகை இந்த ஆலயத்தில் உள்ளார்கள். அத்திரி மகாரிஷி வந்து இந்த ஆலயத்தில் வந்து தவம் பண்ண இடமாக இதை வந்து முன்னோர்கள் சொல்கிறாங்க. நமக்கு முன்னோர்கள் தாத்தா தாத்தாவோட காலத்திலிருந்தே இந்த இடத்துல வந்து சிவபெருமானை வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அத்திரி மகாரிஷி வந்து இங்கே தவம் பண்ணதுனால வந்து அந்த காலத்துலேருந்தே இது இருந்ததுனால நிறையா விஷயங்கள் வந்து இங்கே எல்லாருக்குமே வந்து பலன் கிடைக்கும். அதாவது சித்தர்கள் வந்து ஒரு இடத்துல வாழ்ந்தாங்கன்னு சொன்னாலே அந்த இடத்துக்கு நம்ம போகும்போது நம்மளோட சில விஷயங்கள் எல்லாமே மாற்றங்கள் கிடைக்கும். இதை வந்து நம்ம மனப்பூர்வமாக உக்காந்து உணர்ந்தால் மட்டும்தான் உணர முடியும். ஒரு வார்த்தையாலேயோ இல்லை ஒரு செயலாலேயோ அதை செஞ்சு காட்ட முடியாது. அந்த மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து என்னென்னா வெப்பால மரம்ன்றது வந்து ஒரு மூலிகை மரம். அந்த காலத்தில் வந்து அத்திரி மகாரிஷியே வந்து அவரோட சீடருக்கு வந்து தோல் பிரச்சனை இருக்கும்போது அந்த வெப்பாலத்தை வந்து நல்ல எண்ணெயில் ஊற வச்சு கொதிக்க வச்சு தடவி அந்த நோயை போக்கியிருக்காரு. அதனால் வந்து அவர் இங்கே இருந்து தவம் பண்ணி அந்த மரத்தை கண்டுபிடிச்சி இந்த இடத்துல வந்து அந்த ஒரு மூலிகை ஃபாரஸ்ட்டாக இதை வந்து அறிவி சொல்லியிருக்காரு.
சித்தர்கள் வாழும் பச்சை மலைன்னு இந்த இடத்தோட பெயர். அத்திரீஸ்வரர் அனுசுயாதேவி பாலாம்பிகை. இந்த ஆலயம் வந்து இதே மாதிரி வந்து காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தென்காசியில் இருக்குது இந்த மாதிரி அத்திரீஸ்வரர் அனுசுயாதேவி பாலாம்பிகை. அங்கே உள்ளவங்க தான் இந்த இடத்துல இந்த அம்பாள் ஐயா வந்து குதி கொண்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் காலத்துலேருந்து சும்மா நார்மலாக சிம்பிளாக தான் வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே ஓப்பனில் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஓலைக்கோட்டா, அதுக்கப்புறம் ஒரு பத்துக்கு பத்து ரூமு போட்டு தான் இருந்தது. இப்போ இந்த ஊர் மக்கள் வந்து கீழே இருக்கிறவங்கெல்லாம் எடுத்து சில இன்னும் பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் எடுத்து இந்த மண்டபம் கோயிலெல்லாம் புதுப்பிச்சு மண்டபம் கட்டி இன்னும் நிறையா சிலைகள் வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கோயில் என்ன ஒரு சிறப்புன்னா, நமக்கு என்ன தேவை அந்த இடத்துல வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் நம்ம ஒரு மனப்பூர்வமாக வந்து ஒரு விரதம் வச்சு கேட்டால் அது கிடைக்கும். அன்னைக்கே கிடைக்காது, கொஞ்ச நாட்கள் ஆகினாலும் நம்ம கேட்ட விஷயங்கள் நடக்கும். இதை வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு இந்த இடத்துக்கு வரணும். நம்ம அறக்குறையாக நடக்குமா நடக்காதா அப்படின்னு வந்தால் எதுவுமே நடக்காது. நாற்பத்தி எட்டு நாள் நமக்கு ஆயிரம் பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் மனப்பூர்வமாக இந்த இடத்துல அத்திரீஸ்வரரை நினச்சிக்கிட்டு நம்ம மனப்பூர்வமாக கேட்டால் அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இதுதான் வந்து இந்த ஆலயத்தோட ஒரு மகிமை. சில பேர் சொல்லுவாங்க இப்படி அப்படின்னு, அதெல்லாம் வந்து நம்ம எதுவுமே இது பண்ணக்கூடாது. நம்மளோட மனம் ஒரு நிலையாக இந்த இடத்துக்கு வந்தால் நம்ம தேவைப்பட்டதை அடையலாம். அத்ரி மகரிஷி வந்து அந்த காலத்திலே வந்து சொல்லியிருக்காரு, ஒரு நிலையா நீ நின்னினால் நீ உலகத்தையே பார்க்கலாம் என்று. அந்த மாதிரி நம்மளும் ஒரு நிலையா நின்னால் மட்டும்தான் ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும். ஓம் நம சிவாய. இது வந்து நம்ம முன்னோர்கள் காலத்துல இருந்ததுனால எல்லாருக்கும் இது தெரியாததுக்கு வாய்ப்பு இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சின்னதாக தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் ஓலைக்கோட்டாவாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பத்து பத்து ரூமாக இருந்தது. இப்போ தான் எல்லாமே இந்த ஊர் மக்களை எடுத்து புதுப்பிச்சு மண்டபமாக கட்டி வெளியில தெரிய வந்தது. இங்கே கீழே இருக்கிறவங்களுக்கே சில பேருக்கு தெரியலங்க ஒரு இப்படி கோவில் இருக்குதுன்ற விஷயம். ஏதோ ஒருத்தவங்க ரெண்டு பேர் வருவாங்க, சாமி கும்பிடுவாங்க, அவங்க போயிடுவாங்க. அப்போல்லாம் வந்து விசேஷங்கள் வந்து ஏதோ சிம்பிளாக இருக்கும், ஒரு நாலு பேர் வந்து பண்ணுவாங்க போவாங்க. நாட்கள் போக போக தான் எல்லாருக்குமே தெரிய வந்தது வெளியில.
இந்த மாதிரி நம்மளுடைய பழமையான கோயில வந்து நம்ம தானே எனக்கு தெரியப்படுத்தணும் சார். நாங்கள் எல்லா கோயிலுக்குமே போய் இந்த மாதிரி நாங்கள் வீடியோ ஷூட் பண்ணி
அம்மா இன்னொரு விஷயமா, இன்னைக்கு நிறைய இடங்கள் வந்து தெரியாம மக்களுக்கு எவ்வளோ இருக்குது. அந்த ஊர் மக்களுக்கே போய் ஒரு அந்த கோயிலை சொல்லி கேட்டால் தெரியல. ஏன்னு கேட்டீங்களா, விளம்பரம் இல்லாமல் இன்னைக்கு ஒரு பொருள் யாருக்குமே தெரியாது.
அதேதான் சாமி. இப்போ அதுதான் இவ்வளோ நல்ல ஒரு இடம், நல்ல கோவில், நல்ல பாசிட்டிவ் வைப்.
அதாவது சிட்டிக்கு உள்ளேயே ஒரு சிட்டிக்கு உள்ள பக்கத்துலேயே இப்படி ஒரு மலையில இப்படி ஒரு பிரம்மாண்டமான இவ்வளோ பெரிய ஒரு கோயில் இருக்குதுன்றது இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமா சாமி, எனக்குமே தெரியாது.
இந்த குரோம்பேட்டை தாம்பரம் சாண்டோரத்தில் இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியாது இவ்வளோ பெரிய கோயில் அங்கே இருக்குது, இவ்வளோ வசதிகள் இருக்குது, எல்லாம் இவ்வளோ கடவுள் இருக்குது.
அது எவ்வளோ
இப்போ ஐயா வந்து சிவபெருமான் வந்து பழமையானவர் அவர். இப்போ சைடில் இருக்கிறவங்க என்ன வச்சுது, இதெல்லாம் வந்து நம்ம அது முன்னோர்கள் காலத்துலேருந்தே இருக்குது. அப்போ வந்து அதை வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு கருவறையில் இருக்கிறது அவர் தான் இருக்கார். அந்த முன்னோர்கள் காலத்தில் வச்ச ஐயா தான் இன்றைக்கி நம்ம வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த கோயில் போகிறதுக்கு ரெண்டு வழி இருக்குதுங்க. உங்களுக்கு ட்ரக்கிங் போக பிடிக்கும்னா நீங்கள் ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணி ஸ்டெப்ஸ் வழியாக போய்க்கலாம். இல்லைப்பா ஏன்னா ட்ரெக்கிங்லாம் போக முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு அல்டர்னேட் வழி கூட இருக்குதுங்க. கார், பைக் ரெண்டுமே அக்சசபிளாக இருக்குது. அந்த வழியில் நீங்கள் போய்க்கலாம். இந்த மாதிரியான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.